மிதுன ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்கள். ராசிக்கு அதிபதியான கிரகம் 16ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் பாவத்தில் இருக்கின்றது. அதாவது அந்த ராசிக்கு அதிபதி சிம்ம ராசியில் சூரியனுடன் இருக்கிறார். 2ஆம் பாவத்தில் சுக்கிரன் வந்து நின்று கொண்டிருக்கார். ஆனாலும் பணம் வந்து சேரவில்லை. ராசியில் குரு பகவான், அலைச்சல்கள் அதிகமும். 4ஆம் பாவத்தில் செவ்வாய், வீண் விரயங்கள், சண்டைகள், குடும்பத்தில் விவாதம், சிலருக்கு திருமணம் நின்று போகிற அளவுக்கு பிரச்சனை. சனி 10ஆம் பாவத்தில் இருப்பது ரொம்ப கடுமையான முயற்சி செய்த பிற்பாடும் லாபத்தை பார்க்க முடியவில்லை. இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது நாம் வியாபாரம் செய்யும் பொழுது நம்முடைய ஸ்தானத்தை கவனிக்க வேண்டும். அதாவது நம்ம யார்கிட்ட பொருளை கொடுக்க போகிறோம், எங்கேருந்து வரப்போகுது, அது யாருக்கும் தெரியக்கூடாது. ஸ்தானம்னா அந்த பொருள் எங்கேருந்து வாங்குறீங்க, யார் கொடுக்குறீங்க தெரியக்கூடாது. இப்போ எல்லாம் ஆன்லைன் பில்லிங்கெல்லாம் இருக்குது, அது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம முன்கூட்டியே அதை யாருக்கும் சொல்லக்கூடாது. அல்லது நம்முடைய லாபத்தை அடுத்தவர் நடுவில் பூந்து எடுத்துக்கொள்ளுவார். வெளிநாட்டு வியாபாரத்துலேயும் இதே தான்ப்பா. எங்கேருந்து வாங்கிட்டு வர்றதோ எங்கே சேல் பண்ணுறதோ யாருக்கும் மீடியேட்டருக்கு தெரியக்கூடாது. கடுமையான போட்டி இருக்கும் வியாபாரத்தில், கடுமையான போட்டி இருக்கும். சுமாரான லாபம், கடுமையான போட்டி. நீங்கள் அரசியலில் இருந்தால் வீண் விவாதங்கள் அதிகமாகும். இருக்கின்ற வேலையை செய்ய முடியாமல் வேறு எங்கேயாவது போயிடலாமா என்ற, இந்த பதவியை விட்டுடலாமா என்று நினைப்பீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஜென்மகுரு அலைச்சலை அதிகமாக கொடுக்கும். நேரத்துக்கு முன்னே போங்க, ஒரு 1/2 an hour. அதுக்கப்புறம் அங்கே வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை முடிங்க. பேர் புகழ் கடிக்கும். ஏனென்றால் புதன் தன்னுடைய உச்ச ராசியில் வரப்போகிறாரு. உச்ச ராசியில் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அப்போது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள், தைரியமாக இருங்க. கொஞ்ச நாள் ஒரு 15 days விடுங்க, அதுக்கப்புறம் நல்லா இருப்பீங்க. கடனை ரொம்ப வாங்காதீங்க, கடுமையாக முயற்சி செய்யுங்க. வேலைக்கு போகும் பெண்களுக்கும் இதே தான். வீட்டில் இருக்கிற பெண்கள் தன்னுடைய முதுகு தண்டு வியாதியை கவனிக்க வேண்டும். வயதானவர் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், வீணாக பேசக்கூடாது. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் பகவான் விநாயகரை கும்பிட வேண்டும். ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்து கீழே ஒரு விளக்கு ஏற்றினால் இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.